கமலி, என்னாச்சுடி? எதுக்கு உடனே சாரி மாத்திருக்க?
எல்லாம் நீங்க பண்ண வேலை தான். உங்களால தான் நான் சாரி மாத்தினேன்.
ஏய், நான் என்னடி பண்ணேன்? உன் கூட பேசலாம் தான் உன் பின்னாடியே வந்தேன். ஒரு பேர் ரூமுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நான் என்னடி பண்ணேன்?
ஐயோடா, ஆசையை பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை, நீங்கள் என்னை ஊட்டி விட சொன்னீங்கல்ல, அப்போ எந்திரிச்சு ஓடும்போது குழம்பு என் மேலே பட்டுருச்சு. பிங்க் கலர் சாரிக்கு அதுவும் ஒரு மாதிரி கரையாக தெரிஞ்சிச்சு. அதனால தான் சாரி மாற்றிக்கிட்டேன்.
இந்த சாரியுமே அழகா தாண்டி இருக்கு.
என்னது என்னது, இந்த சாரி அழகா இருக்கா இல்லை அந்த சாரியில் நான் அழகா இருக்கேனா?
உண்மையா சொல்லணும்னா கேஷுவலா அந்த சாரி பார்க்கும்போதே அழகா தான் தெரியுது. நீ கட்டியிருக்கும் போது இன்னும் அழகா தெரியுதுடி.
அப்படியா? உண்மையவா சொல்றீங்க?
ஆமாண்டி, உண்மையை தான் சொல்றேன். இந்த சாரியை விட நீ தான் ரொம்ப அழகா இருக்க.
என்ன ரொம்ப ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கு?
ஏய் பைத்தியம், உண்மையதாண்டி ரொம்ப அழகா இருக்க. ஆமா, நானே பக்கத்துல பேச வந்தாலும் ஓடிடுவேன். இப்ப என்ன என் பக்கத்துல வந்து நின்னு பேசிட்டு இருக்க? ஆச்சரியமா இருக்கு.
அழகுதான், எனக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க சொல்லும்போது ரொம்ப அழகா இருக்கா, அதான் பக்கத்துல வந்து நின்று கேட்டுட்டு இருக்கேன்.
கமலி,
ம், சொல்லுங்க.
I love you D.
ஐயோ, அகிலன் அண்ணன் வந்துருச்சு.
தெரியுமே, தெரியும். கொஞ்ச நேரம் கூட நான் சந்தோஷமாவே இருந்துடக்கூடாது அவனுக்கு. என்னை டிஸ்டர்ப் பண்றதே ஒரு வேலையா வச்சிருக்கான்.
என்னங்க, அண்ணன் மட்டும் இல்ல, அத்தை காவியா ரெண்டு பேருமே கூட வந்திருக்காங்க.
என்னடா சூர்யா, நீயும் கமலியும் ஏதோ பேசி இருந்திருப்பீங்க போல இருக்கு. நாங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டோமோ?
ஆமாத்த, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். பாருங்க, மூஞ்சி உருன்னு இருக்கு.
சேச்சா, அப்பெல்லாம் ஒண்ணு இல்லையே. ஏன் மூஞ்சி எங்க ஒரு இருக்கு? நல்லா தானே சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். சரி போலாமா? ஆபீஸ் போறதுக்கு தானே வந்து என்னை கூப்பிட்ட, வா போலாம்.
டேய் சூர்யா, ரொம்ப ஓவரா நடிக்காதடா. எங்களுக்கு நல்லா தெரியும் உன்னை நாங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், அதனாலதான் மூஞ்சி அப்படி வச்சிருந்தேன்னு.
அதெல்லாம் பண்ணிட்டு பேச்சாரா பேசுற. இரு, ஆபீஸ்ல வந்து உன்னை விழுவிழுன்னு விழுக்கிறேன்.
என்னங்க, ஆஃபீஸ் போகணுமா?
ஏய், ஏன்டி இப்ப அப்படி கேக்குற? நீ காலையிலே சொல்லிருந்தீங்கன்னா நான் லீவ் போட்டிருப்பேன். எந்த ஒரு ஒர்க்கும் இருக்காது. நான் பாட்டுக்கு ஜாலியா வீட்டுல இருந்திருப்பேன். இப்ப போய் கேக்குற? நான் மதியத்துக்கு மேல ஒரு முக்கியமான மீட்டிங் அட்டன் பண்ண போகணும்டி.
அப்படியா? சரி, போயிட்டு வந்துருங்க.
சிரிக்கிறியா நீ? நல்லா சிரி. நான் ஆபீஸ் போயிட்டு வந்து உன்னை பாத்துக்கிறேன். டேய் அகி, மீட்டிங் டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா?
எங்க நீ வர்ற? நீ எல்லாம் ஒன்னும் ஆஃபீஸ் வர வேண்டாம், வீட்ல இருந்து ரெஸ்ட் எடு, நான் எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன்.
டேய் என்னடா சொல்ற? 2 மணிக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குல்ல, ரெண்டு பேரும் தானே போய் அட்டன் பண்ணணும். நீ என்னன்னா இனி வீட்டுல ரெஸ்ட் எடுக்க சொல்ற? வா, நான் மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமே வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் மட்டுமே போய் மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிறேன். ஃபைல்லாம் சைன் பண்ற மாதிரி இருந்தா நாளைக்கு தான் சைன் பண்ணுவாங்க. நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு சைன் பண்ணிக்கலாம். நீ இன்னைக்கு வீட்லயே இருந்து ரெஸ்ட் எடு.
சொன்னா புரிஞ்சுக்கடா. நானும் உன்னோட வரேன். வந்து நானும் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
நான் சொன்னா கேப்பியா மாட்டியா? ஒழுங்கா வீட்லயே இரு, நான் எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன்.
இவன் நான் சொன்னா கேட்க மாட்டான். நான் போனதுக்கு அப்புறம் என் பின்னால வந்தாலும் வந்துருவான். நீங்க பாத்துக்கோங்க சரியா? நானே ஆபீஸ் ஒர்க்லாம் பாத்துக்கிறேன்.
சூர்யா, அதான் அகில நீ இவ்வளவு தூரம் சொல்றல்ல, அப்புறம் என்ன திரும்ப நீ அவனோட போற போறேன்னு சொல்லிட்டு இருக்க? எதா இருந்தாலும் அவன் பாத்துக்கிட்டும். நீ இன்னைக்கு வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடு.
சரிம்மா.
ஓகேடா, நீ நல்லா ரெஸ்ட் எடு. எதா இருந்தாலும் உனக்கு கால் பண்றேன். அப்புறம் மீட்டிங் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். அப்புறம் கமலி கிளம்பட்டா?
சரிண்ணா, போயிட்டு வாங்கண்ணா.
ஏய், ஏதாவது அர்ஜென்டான ஒர்க்னா உடனே கால் பண்ண, நான் கிளம்பி வர்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் பாத்துக்கிறேன். நீ ஒழுங்கா வீட்டுல இருந்தா போதும் சரியா? கால் பண்ணா மட்டும் எதா இருந்தாலும் சொல்லு. ஓகே?
சரிடா.
Good, that's my boy. அப்புறம் அத்தை நான் கிளம்புறேன். நீங்க வச்ச மீன் குழம்பு அருமையா இருந்துச்சு. விட்டா நான் இன்னைக்கு பூரா இங்கேயே உட்காந்து சாப்பிடுவேன். என்ன பண்றது, மீட்டிங் இருக்கு, அதனால போக வேண்டியதா இருக்கு. சரி அத்தை, நான் போயிட்டு வரேன். நான் நாளைக்கு வரேன், உங்களை வந்து பாக்குறேன்.
சரிடா அகி, நான் இங்கதான் இருப்பேன். ஊருக்கு போறேன்னா உன்கிட்ட சொல்லாமல போக போறேன். சரி, நீ பாத்து பத்திரமா போயிட்டு வா, சரியா?
சரி அத்தை, நான் கிளம்புறேன்.
சூர்யா, கமலி.
சொல்லுங்க அத்தை.
நைட்டுக்கு டிஃபன் நானே ரெடி பண்ணிடுறேம்மா. நீ சூர்யாவும் போய் உங்க ரூம்ல ரெஸ்ட் எடுங்க.
ஐயோ அத்தை, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானே ரெடி பண்ணிடுறேன். நீங்க போங்க, நீங்க போய் உங்க ரூம்ல ரெஸ்ட் எடுங்க.
இருக்கட்டும்மா, மீன் குழம்பு வைக்க ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டு பண்ணிட்ட. நான் எந்த வேலையும் பார்க்கல. இந்த வேலையாவது என்னை செய்ய விட.
இல்ல அத்தை, அது வந்து
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், போ. நீ சூர்யா போய் உங்க ரூம்ல ரெஸ்ட் எடுங்க, போங்க போங்க.
அத்தை அங்க பாருங்க அத்தை.
விடுடி, அவங்களுக்கு நமக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுல சந்தோஷம், அதனால அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. எப்படி இருந்தாலும் நாளைக்கு ஊருக்கு போயிருவாங்கல்ல, அதனாலதான் அவங்க நமக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
இருந்தாலும் பாவம் இல்லையாங்க அத்தை, அங்கேருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க, அவங்கள போய் நம்ம கஷ்டப்படுத்தலாமா?
எம்மா தாயே, என்ன ஆள விடு, நீயாச்சும் உங்க அத்தையாச்சும் ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் சமைய கண்டிப்பா நைட்டு டிஃபன் வேணும், அதை மட்டும் சொல்லிட்டேன். காவியா,
என்ன?
பார்க்க ஏதோ ஒரு மாதிரி டல்லா இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
இல்லண்ணா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
காவியா, இது உனக்கு, நீ காலையில கேட்டல அதான் வாங்கிட்டு வந்தேன், இந்தா.
கிஃப்டா? எனக்கா? ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரி சரி, ரொம்ப எக்ஸைட் ஆகாத, இந்தா கிஃப்டை ஓபன் பண்ணி பாரு.
இல்லண்ணா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீங்க எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வருவீங்கன்னு. நான் ட்ரீட் கேட்டதுனால எங்களை எங்கேயாவது வெளில ஹோட்டல் கூட்டிட்டு போவீங்கன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரி சரி, முதல்ல கிஃப்டை ஓபன் பண்ணி பாரு, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லு.
ஐயோ அண்ணா, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க வாங்கி கொடுத்த எந்த ஒரு கிஃப்டா இருந்தாலும் எனக்கு பிடிக்கும்.
சரி பாலு, முதல்ல ஓபன் பண்ணி பாரு, பேசிக்கிட்டே இருக்காம.
ஐ, மொபைலு
வித் சிம் கார்டோட உனக்கு தான் பிடிச்சிருக்கா? இது பிடிக்கலன்னா கூட சொல்லு, போய் கடை சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம்.
இல்லண்ணா வேண்டாம். நீங்க முதல் முதலா எனக்கு வாங்கி கொடுத்துருக்க போனு, இந்த போனை நான் சேஞ்ச் பண்ண மாட்டேன். நான் இதையே வச்சுக்கிறேண்ணா.
ஓகே, பிடிச்சிருக்குல்ல?
ரொம்ப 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 பிடிச்சிருக்குண்ணா.
ஓகே, எனக்கும் அதுதான் வேணும். சரி ஓகே, நீ போ, ஒரு ரூம்ல போய் நீ ரெஸ்ட் எடு.
சரி ஓகேண்ணா, பாய்ண்ணா. அண்ணே பாய், நான் போய் ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஓகே காவியா, அடுத்தது நம்ம தான். நமக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரியலையே.
கமலி.
ஆ சொல்லுங்க.
நம்ம ரூம்ல தண்ணி இருக்குல்ல?
ஆ இருக்குங்க. ஏன் கேக்குறீங்க?
இல்ல குடிக்கிறதுக்காக தான். சரி ஓகே, நான் ரூமுக்கு போறேன்.
என்ன இவரு ஆசையா கமலின் கூப்பிட்டதை பார்த்து நான் கூட எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டாரோன்னு நினைச்சேன். ஆனா இவர் என்னன்னா தண்ணி ரூம்ல இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு போறாரு. அவங்க தங்கச்சிக்கு மட்டும் வாங்கி வந்து கொடுக்குறாரு, எனக்கு மட்டும் ஒண்ணுமே இல்லை. என்னதான் இருந்தாலும் தங்கச்சி தான்ப்பா பெருசு எல்லாருக்கும். இருக்கட்டும் இருக்கட்டும் பாத்துக்கிறேன். நான் என்ன ஐபோன் மாதிரி காஸ்ட்லியாவே கேட்டேன்? ஜஸ்ட் ஏதாவது ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கி வந்து கொடுத்துருந்தா கூட ஓகே. ஒண்ணுமே வாங்கிட்டு வராம வந்திருக்காரு. என்னை கொஞ்சம் கூட அவர் கன்சிடரே பண்ணல. பரவாயில்ல இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். சரி நம்ம போய் பாத்திரமெல்லாம் கழுவாம இருந்துச்சு, அதெல்லாம் கழுவி போட்டு வந்துடலாம்.
கிஃப்ட் வாங்கிட்டு வரலன்னு கோவமா இருக்கா போல இருக்கு. கமலி.
கேக்குது சொல்லுங்க.
ஏய் இங்க வா.
எதுக்கு?
முதல்ல நீ கொஞ்சம் திரும்பி பாருடி. ஏன் மூஞ்சி பார்க்க கூடாதுன்னு இருக்கா என்ன?
அதான் பாத்துட்டேன், இப்ப என்னன்னு சொல்லுங்க.
இங்க வான்னு சொன்னேன்.
அதான் நான் எதுக்குன்னு கேக்குறேன்.
சொல்றேன் வாடி. என்ன இது?
என்ன என்ன இது?
விட்டா எங்க அம்மா ரூம் போய் உட்காந்துருப்பா போல இருக்கு. பக்கத்துல வா.
பரவாயில்ல, எனக்கு நல்லாவே காது கேட்கும். எதா இருந்தாலும் நீங்க அங்கேயே கொஞ்சம் சொல்லுங்க, நான் இங்கேருந்தே கேட்டுக்கிறேன்.
ஏய் சொல்றத ஒழுங்கா கேளுடி, பக்கத்துல வா.
அதான் பக்கத்துல வந்துட்டேனே, இப்பயாச்சும் என்னன்னு சொல்லுங்க.
என்ன மேடம் என் மேல ஏதோ கோவமா இருக்க மாதிரி தெரியுது.
மாதிரியெல்லாம் இல்ல, உண்மையாவே உங்க மேல நான் கோவமா தான் இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி ஓகே. கண்ணை மூடு.
ஏன்
கண்ணை மூடுன்னா கண்ணை மூடுடி, அதை தவிர பாக்கி எல்லா கேள்வியும் கேட்பேன். கண்ணை மூடு முதல்ல. இப்ப கண்ணை தர.
கிஃப்டா? எனக்கா?
ஆமா உனக்கு தான்.
என்னது
பாரு, உனக்கு தான் வாங்கினேன்.
இது? உண்மையாவே எனக்காக தானா?
ம் ஆமா உனக்காக தான். நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குங்க.
அதை என்கிட்ட கொடு, நானே போட்டு வர்றேன்.
என்னங்க
என்ன
என்ன விடுங்க
விடுறதுக்கா பிடிச்சிருக்கேன்?
ப்ளீஸ், விடுங்கங்க.
நான் உன்னை தொட்டா உனக்கு பிடிக்கலையாடி?
ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க.
அப்புறம் ஏன்டி நான் உன்னை தொட்டாலும் சரி இல்ல தொட வந்தாலும் சரி என்னை விட்டு விலகி விலகி போற?
அது வந்து நீங்க என்னை தொடும்போது எனக்கு கூச்சமா இருக்குங்க.
ஓ அப்ப உனக்கு என்னை பிடிச்சிருக்கு அப்படிதானே?
ஏங்க எத்தனை தடவை தான் இந்த கேள்வியே கேட்பீங்க?
எத்தனை டைம் கேட்டாலும் நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு அதை கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்குடி.
அப்படியா? உண்மையாவே நான் என்ன சொல்லுவேன்னு ரொம்ப எதிர்பார்க்குறீங்களோ?
ஆமா, நீ என்னை பிடிக்குன்னு சொல்லும்போது கேட்க அழகா இருக்கு, அதனாலதான் கேட்டுட்டே இருக்கேன்.
ம்,
எல்லாம் இருக்கட்டும், என்னோட பிறந்த நாளுக்கு நீ தான் எனக்கு கிஃப்ட் வாங்கி தரணும். ஆனா இங்க நான் உனக்கு வாங்கி தர்றேன். நீ எந்த ஒரு கிஃப்ட்டும் எனக்கு தர மாட்டியா?
என்ன வேணும் சொல்லுங்க தர்றேன்.
என்ன கேட்டாலும் தருவியா?
நீங்க என்ன கேட்டாலும் தருவேன்.
இப்ப தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் பேச்சு மாத்த மாட்டியே.
கண்டிப்பா என்னால முடிஞ்சா தர்றேங்க.
உன்னால முடியும்டி. கேக்கவா?
கேளுங்க.
நைட் கொடுத்த மாதிரி டீப் லிப் கிஸ் ஒன்று தரியா? நீ கொடுக்க மாட்டியா?
நான் ஒன்றும் அப்படி சொல்லவே இல்லையே.
அப்போ உனக்கு ஓகே தான்.
ம். என்னங்க?
ம்.
இதெல்லாம் நைட் டைம்ல தானே பண்ணணும்.
முடியாது.
ப்ளீஸ்.
நீ என்ன சொன்னாலும் முடியாது.
ஃபோன் அடிக்குது, போயிட்டு எடுங்க.
ஏய், அதெல்லாம் நான் அப்புறம் பேசிக்கிறேன்டி.
ஐயோ, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது, போங்க போய் எடுங்க.
ஹலோ, ஆ சொல்லு அகி. ஆ, நாளைக்கு மார்னிங் சைன் பண்ணணுமா? ஓகே ஓகே, ஆ நான் வந்துடுறேன்.
என்ன என் மேல கோவமா? என்னங்க என்னங்க, நான் உங்களை தான் கூப்பிடுறேன். சரி ஓகே, நீங்க என்னோட பேசலனாலும் பரவாயில்ல, வாங்க சாப்பிட போலாம்.
அகி மாமா இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாரு? சரி ஓகே, நம்ம கால் பண்ணி பார்க்கலாம். ஆ, ரிங் போகுது ரிங் போகுது.
அது புது நம்பரா இருக்கு, யாரா இருக்கும்? ஹலோ.
ஹலோ மாமா, நான் தான் காவியா பேசுறேன்.
யாரு?
மாமா நான் தான் உங்க காவியா.
அப்படி யாரையும் எனக்கு தெரியாது.
மாமா நான் பண்ணது தப்பு தான் மாமா. அதுக்காக 2 வருஷம் என்கிட்ட பேசாம இருந்தது போதாதா? உங்களுக்கு நான் வேணாமா மாமா?
வேணாம்.
இப்போ நான் இனிமே யாருக்காக உயிரோட இருக்கணும்?
ஹலோ, ஏய் காவியா. ஐயோ, போனை கட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேனே. யாருக்காக இனிமே உயிரோட இருக்கேன்னு வேற சொல்லிட்டு வச்சாலே என்ன பண்ணிக்க போறான்னு தெரியலையே. இப்ப என்ன பண்றது? சரி ஓகே, அவங்க வீட்டுக்கே போய் பார்க்கலாம்.
என்னங்க என்னங்க, உங்களை தான் கூப்பிடுறேன். சார் இன்னும் என் மேல கோமா தான் இருக்கார் போல இருக்கு, அதனாலதான் என்கிட்ட பேசவே மாட்டாரு. இப்போ என் கூட பேசுறீங்களா இல்ல நான் காவியா ரூமுக்கு போய் படுத்துக்கட்டுமா? எது உங்களுக்கு வசதி, நீங்களே சொல்லுங்க. ஓகே, நான் காவியா ரூமுக்கு போறதுதான் உங்களுக்கு இஷ்டம்னா நான் காவியா ரூம்ல போய் தூங்கிக்கிறேன். இப்போ எதுக்கு என் கையை பிடிக்கிறீங்க? என் கையை விடுங்க, கையை விடுங்கன்னு சொன்னேன்.
ஏய், இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு நீ காவியா ரூமுக்கு போறேன்னு சொல்ற?
அதான் என்னோட பேச மாட்டீங்களே, அப்ப என்னோட பேச பிடிக்கலன்னு தானே அர்த்தம். பேச மாட்டீங்க, அப்ப என்னைய பிடிக்கலன்னு தானே அர்த்தம். அப்ப நான் உங்க கூட இருந்தா உங்களுக்கு என்னை சுத்தமாவே பிடிக்காது. அதனாலதான் நான் காவியா ரூமுக்கு போறேன்.
ஏய், இதெல்லாம் நான் எப்படி சொன்னேன்? உன் கூட பேசாம மட்டும்தானே இருந்தேன். என்னமோ உன்னைய பிடிக்கலன்னு தான் நான் சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க.
என் கூட பேசாம இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் என்னை பிடிக்காம இருக்கிறதுனால தானே. அதனால தானே பேச மாட்டீங்க. அதான் நான் காவியா ரூமுக்கு போறேன்.
பண்ற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு நீ ரூமை விட்டு போறேன்னு சொல்ற. நான் தான் உன் மேல கோவப்பட்டுட்டு வேற ரூமுக்கு போறேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா இங்க எல்லாமே அப்படியே உல்டாவா இருக்கு.
நான் இதோட எத்தனை தடவை உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருந்தேன். ஆனா நீங்க தான் சாயந்தரத்துல இருந்து என்னோட பேசவே இல்லை, கோவமாவே இருக்கீங்க.
நல்ல மூட்ல இருந்தவன கோவப்பட வச்சதே நீ தான்.
நான் சொல்ல வந்ததே நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க.
இப்ப நான் என்ன புரிஞ்சுக்கல? சரி நீ என்னன்னு சொல்லு. என்ன ஏதோ சொல்றேன்னு சொல்ல இப்ப என் மேல வந்து உட்காந்துருக்க? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீ முதல்ல எங்க உட்காந்துருந்தியோ அங்க போய் உட்காந்தே சொல்லு.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அதனாலதான் உங்க மேல உட்காந்துருக்கேன்.
எனக்கு புரியும். நீ போ, நீ போய் அங்கேயே உட்காரு.
ஐயோ, முதல்ல நான் சொல்றதை கேளுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டை நல்ல நாள் பார்த்து நல்ல நேரத்துல வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க தான்
ஏன் நம்ம ஃபர்ஸ்ட் நைட் இப்ப நடந்தா என்னவா?
சொன்னா புரிஞ்சுக்குங்க. நல்ல நாள் பார்த்து நல்ல நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்னன்னா?
சரி ஓகே, நல்ல நாள் பார்த்துட்டு முடிவு பண்ணிட்டு சொல்றேன். அப்பயும் இதே மாதிரி என்னால முடியாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது, ஓகேவா?
ஏங்க, நான் ஏன் அப்படி சொல்ல போறேன்? நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது நல்ல நாளா இருந்தா எனக்கு அது சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லாம நானும் இதுக்குத்தானே எதிர்பார்த்தேன்.
எதுக்குடி அப்படி பேசுன? அது மட்டும் இல்லாம மறுபடியும் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்ற. நல்ல வேளை கதவை நீ லாக் பண்ணாம ஓப்பன்ல விட்டுருந்ததுனால உள்ள வந்து, இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? கேட்ட பதில் சொல்லுடி.
நீங்க தான் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னீங்க. உங்களுக்கு தான் என்ன பிடிக்கல தானே? இந்த 2 வருஷத்துல என்னை மறந்துட்டீங்கல்ல.
உன்னை பிடிக்காம தான் உன்னை பாக்குறதுக்கு இந்த நடுராத்திரியில ஓடி வந்தனா.
அப்போ இனிமே என்கிட்ட பேசுவீங்க தானே?
பேசுவேண்டி. I love you D செல்லம்.
ஆமா.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, இந்நாள் நல்ல தே.
11 மணி ஆயிடுச்சா? அவர் கூட பேசிக்கிட்டு சுத்தமா தண்ணி எடுத்து வைக்க மறந்துட்டேன். தண்ணி தாகம் வரும்போது தான் தெரியுது ரூம்ல தண்ணி இல்லைன்னு. அகே அண்ணா, அவர் எப்படி இங்க? அதுவும் காவியா ரூம்ல இருந்து போறாரு. வீடு பூட்டி தானே வச்சிருந்தேன், எப்படி உள்ள வந்திருப்பாரு? இதை பத்தி அவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? வேணாம் வேண்டாம், எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம காவியாட்டையே கேட்கலாம். காலையில எழுந்ததுமே காவியாட்டை இதை பத்தி தான் முதல்ல கேட்கணும்.